வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குற லேண்டு எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர். மொத்தம் 2 ஏக்கர் இருக்குங்க. இந்த சோளப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான்
A new universe of possibilities is born, by a customized
இந்த சோளப்பயிருங்க. இதுக்கு அடுத்து அப்படியே பின்னாடி கொஞ்சம் எம்டி இருக்குங்க.
powerful
இது வந்து அவங்க குத்தகைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து தோட்டத்து தண்ணியை வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இடம் வந்து எம்டியாக தான் இருக்குது. பக்கத்து தோட்டத்துக்காரங்க தண்ணி விட்டு அதில் சோளப்பயிர் போட்டிருக்காங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள் நண்பர்களே. இதில் 4 தென்னை மரம். அந்த தென்னை மரம் ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இதில் மொத்தம் 4 தென்னை மரம் இருக்குது நண்பர்களே. இது பக்கத்தில் பாருங்கள் நண்பர்களே, அனைத்துமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. இதெல்லாம் பக்கத்தில் ஊர் நண்பர்களே. இது ஆப்போசிட்டு பாருங்கள், பூரா விவசாயம்தான்.
The barriers between apps are removed and everything becomes more intuitive.
மொத்தம் 2 ஏக்கர் நண்பர்களே. நல்ல சுத்த செம்மண். உள்ள ஈபி எந்த மரமும் கிடையாது. உள்ள லைனே போகாது நண்பர்களே.
Your favorite team's matches become priorities on your calendar.
Find the next 5 blue stars S game and put them in my calendar.
Just like that.
அந்த ஒத்த பனைமரமாக தெரியுது பாருங்க. அந்த ஒத்த பனைமரம் வரைக்கும் லேண்டு.
And the search for answers becomes a whole lot simpler. Personalize your curiosity into new discoveries. A picture of your textbook turns into an interactive lesson. Can you help me study this?
Happy to. Let's start. What are mutations?
I don't know. Can you explain it in a simple way?
No problem. Imagine your body's instructions are all
பாதை இதுதான் நண்பர்களே.
called DNA.
And a quick tap lets you find out what you're listening to.